மீனெல்லாம் கழுவி ரெடி பண்ணியாச்சு.
ம்.
இதெல்லாம் தேவையான நல்லெண்ணெய்.
என்னென்ன பாவிக்கிறீர்கள்?
நான் எப்போவுமே சாப்பாட்டுக்கு நல்லெண்ணெய் தான் கூடுதலாக பாவிக்கிறேன்.
ம்.
நான் பெரும்பாலும் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது.
ஆ.
அப்போ நல்லெண்ணெய் தான் கூடுதலாக பாவிக்கிறது.
ம்.
இது இப்போ எண்ணெய் விட்டு நான் கொஞ்சம் தாளித்து எல்லாம் மண்டு போட்டு வதக்கி போட்டு வெங்காயம், தக்காளி, இது மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வெந்தயம் இதுகள் போட்டு வதக்கி போட்டு தான் நான் கறி வைக்க போகிறேன்.
கருவேப்பிலை. ம். ம்.
சில பேர் முதலே கூட்டி வைப்பினோம், ஒவ்வொரு விதமாக வைக்கலாம்.
ஆ.
புளியும் கரைச்சி வச்சிருக்குது.
என்னத்தை கூட்டி வ- வீட்டை கூட்டிக்கோ.
கறியை கறியை கூட்டி வைக்கிறது எல்லாம் மீனை போட்டு தக்காளி, உப்பு, மிளகாய்த்தூள், கறித்தூள் இதெல்லாம் போட்டு வைக்கிறதைத்தான் கூட்டி வைக்கிறேன்.
ஆ.
பிறகு
அப்புறம் முத்தத்தை கூட்டி போட்டு வந்து கறி வைக்கிறீல்ல
முட்டை கூட்டி போட்ட வந்து தானே கறி வைக்கலாம் முதல்ல.
அப்படி. ஓ, அது சரி. அதுக்காக வேண்டி பிறகு க- எடுத்து கூட்டி போட்டாட்டா நான் முத்தத்தை கூட்டி போட்டோன்னு. ஆ.
இந்த கடுகு அது சமையல் தெரிஞ்ச ஆட்களுக்கு விளங்குது, சமையல் தெரியாத ஆட்களுக்கு தான் விளங்காது.
தெரியாதாக்களுக்கு தான் பார்த்து செய்ய கேட்ட மாதிரி தான் செய்ய நாங்களும் போடுறது. இப்போ சில சில பேர் பார்த்து நாங்களும் பார்த்து தான் செய்து நாங்கள் முந்தி ஒன்று ஒன்றா பழகித்தானே எல்லாரும் அப்படித்தானே பழகுறது தானே.
இது வந்து கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன்.
ம்.
பெருஞ்சீரகம் போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுட்டு இப்போ நான் பொரிஞ்சிட்டுது. இப்போ வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் போட்டு ஒரு ரெண்டு ஒரு
ம். ஆ. இது இந்த இப்போ இந்த மீன் கறி நாங்கள் வேற பார்த்தாலும் பார்த்து நாங்கள் வேற வேற தான் இந்த வழியை. ஆனால் இது உங்களோட ஸ்டைலில் நீங்கள் செய்கிறீர்கள்.
இது இந்த ஸ்டைலில் ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஸ்டைலில் போ செய்வினா.
ஓ, இப்போ ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வீர்கள். இது மீன் கறி வா அவாண்ட ஸ்டைலில் வைக்கிறேன்.
அதுவும் மீன் கறியும் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு விதமாக வைப்பேன்.
ம்.
இன்றைக்கு நான் இந்த முறையில் வைக்க போகிறேன்.
சரி, ஓகே.
இது இந்த ஸ்டைல்.
இப்போ இதெல்லாம் தாளிக்கிறீர்கள்.
இதெல்லாம் என்ன உள்ளி, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒருக்கா வதக்க போகிறேன்.
ம். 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 ஆ. தாளிக்க போகிறோம். ஓகே ஓகே ஓகே.
தாளிக்கிறேன், வதக்க போகிறேன். போட்ட வெங்காயம், மிளகாய், தக்காளி இதெல்லாம் வடிவாக வதங்கிட்டு பெருஞ்சீரகம், கடுகெல்லாம் போட்டாது. இந்த டைமில் தான் வெந்தயத்தை போடுறேன் நான். நான் வெந்தயம் மற்றது கடல் உணவு என்ன சமைக்கையும் வெந்தயம் போடணும். இது ஒரு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் முதலே போட்டால் கறிக்கு அந்த ஒரு கைக்கிற மாதிரி அந்த அப்படி இருக்கும். அதால் எல்லாம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு வெந்தயத்தையும் போட்டு அதுக்கு வதக்கி போட்டு அடுத்தது இனி எங்கண்ட யாழ்ப்பாணத்து கறித்தூள். யாழ்ப்பாணத்து கறித்தூளில் இப்போ நார்மலாக இந்தியா அங்கெல்லாம் மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து தனித்தனியாக போடுவேன். இது நாங்கள் செய்யக்கியே எல்லாம் சேர்த்து மிளகாய், மல்லி, மிளகு, மஞ்சள் இந்த எல்லாமே சேர்த்து தான் நான் அரைக்கிறது.
கருவேப்பிலை.
அப்போ நாங்கள் தனித்தனியாக போடுறதில்ல. இது இதை மட்டும் போட்டாலே எங்களுக்கு எல்லா மசாலாக்களும் சேர்ந்துடும்.
இது நார்மலாக தெரியும் எல்லாருக்கும், யாழ்ப்பாணத்து கறித்தூள்னா ஒரு ஸ்பெஷல். இதையும் போட்டு வதக்கிட்டு அந்த மிளகாய் இந்த இது ஒரு க பச்சை இது போடுறதுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு இனி இதுக்குள்ள கரைச்சி வச்சிருக்கிறேன் புளி, ஒரு எலுமிச்சை அளவு புளி, அதையும் விட்டு அதையும் விட போகிறேன் இதுக்குள்ள. அதையும் விட்டு கொதிக்க விட போகிறேன். கொஞ்சம் மூடி கொதிக்க விட போகிறேன். புளியும் விட்டு கொஞ்சம் இதுக்கு கறிக்கு தேவையான தண்ணியும் விட்டுட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட போகிறேன். சில பேர் அளந்து போடுவேன்னா இது எனக்கு அளவு தெரிய மாட்டபடியாக அப்படி போடுறேன். தேவையான அளவு உப்பையும் போட்டு இனி ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விட போகிறேன் மூடி. இப்போ வந்து மூடி வ கொதிக்க விட்டது கொதிச்சுட்டுது, நல்லா பளபளன்னு கொதிச்சுட்டுது. இப் இந்த டைமில் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சீலா மீனை இதுக்குள்ளே போட போட்டு அவிய விட போகிறேன்.
சீலா மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின சீலா மீன் நல்ல முறி முறியாக இருக்குது.
இப்போ மீனை போட்டு மூடி அவிய விட்டேன் நான். மீன் வந்து அவிஞ்சிட்டுது, மீன் அவிஞ்சிட்டுது.
கிண்டா கண்டபடி கிண்டா சொல்லுவீர்கள்.
கணக்க கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. அப்படி இப்படி கொஞ்சம் வேணுமெண்டா அப்படி மீன் போட்டதுக்கு பிறகு இப்படி இப்படி க கையாலேயே இப்படி இப்படி இது ஆண்டு போட்டெல்லாம் சேர விட்டுட்டு இப்போ முட்டை இந்த சினையை நான் முதல் போடலை, இது மேலே பிற
காட்டுங்க. ம் ஓகே.
இப்போ தான் போடுறேன். இந்த டைமில் இது போட்டுட்டு அங்கே இங்கே இப்படியே போட்டு அது அவிய ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு ஒரு தேக்கரண்டி மிளகும் ஒரு தேக்கரண்டி சீரகமும் மஞ்சள் தூளும் போட்டிருக்கிறேன். இதையும் இந்த உள்ளியையும் சேர்த்து இடிக்க போகிறேன். இது கீழே துணி வச்சிருக்கிறேன்னா இங்கே இடிக்க கீழ் வீடு மேல் வீடு எல்லாம் சத்தம் கேட்கும் தானே, அதால் கொஞ்சம் துணியை வச்சு இடித்தா சத்தங்கள் கேட்கறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதால் இப்படி வச்சு இடிக்கிறேன். கறி இது ஓகே எல்லாம் கொதிச்சு வந்துட்டது, அவிஞ்சிட்டதெல்லாம். இப்போ இது நான் இடித்து வச்சுருந்தது தெரியும் தானே, என்னென்ன பொருள் போட்டான்னு பா பார்த்த நீங்கள்.
ம்
இந்த இடித்து வச்சுருந்த கலவையையும் இதுக்குள்ளே சே சேர்க்க சேர்த்து ஒரு ரெண்டு கொதி விட போகிறேன். அப்போ இந்த மீன் வெடுக்குகள் இல்லாமல் நல்ல வாசமாக நல்ல டேஸ்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல இதுவெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்
இப்போ நான் இடித்த அந்த கலவையும் போட்டு மூடி அவிய விட்டுனேன். பாருங்க, துறக்கைக்கு அப்படி ஒரு நல்ல வாசம் வருது, சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அது பசியை தூண்டுறது, பசியை தூண்டுற மாதிரி.
ம் பார்க்க தெரியாது எனக்கு வாசம் வருதோ. ம்
இது இப்போ கறி ரெடி. இதை நான் இப்படியே கொஞ்சம் சிம்மில் அப்படியே விட போகிறேன்.
ஆ விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் புரிய விட்டு ராக்கே சரியா?
கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் ரக்க சரி.
ம் வரும் அப்போ ஓகே.
இப்போ நான் குறைச்சி இப்படியே அடுப்பில் விட போகிறேன்.
சரி, தணலில் விடுறேன்னு சொல்லுவீனா அப்படி விட்டீங்களா? சரி. ஆ.
ம்.